ஆ கேட்குதுல்ல? ஓகே. இன்னைக்கு நான் ரொம்ப உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் தெரியுங்களா? அது சொல்கிறதுக்கு முன்னாடி youtube channel நான் ஏன் ஆரம்பித்தேன், எந்த சூழ்நிலையில் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா தான் என்னோட இந்த சந்தோஷத்துக்கு அர்த்தம் இருக்கும். என்ன அப்படின்னா, என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப சின்ன வட்டம். அந்த வட்டத்துக்குள்ள நான், என் மனைவி, என்னோட ரெண்டு குழந்தைகள், இதை தவிர யாருமே இல்லை. எனக்கு வெளியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால எப்பவுமே அவங்களையே டிபெண்ட் பண்ணியே இருப்பேன். என் குடும்பத்தினரோட, அதாவது என் மனைவி, என் ரெண்டு குழந்தைகளை தவிர எனக்கு உலகமே தெரியாததுனால எனக்கு வந்து என்ன சொல்கிறது தான், அவங்க தான் என்னோட லைஃப். அப்படித்தான் வந்து நான் வந்து இத்தனை வருஷ காலம் இருக்கேன். நான் ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர். என்னோட கிராஜுவேஷன்லாம் முடிச்சுட்டு நான் முதல்ல ஒர்க் பண்ணது திருப்பூரில் ஒரு பெரிய டையிங் ஃபேக்ட்ரியில் டையிங் மாஸ்டராக இருந்தேன் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் ராஜஸ்தானில் கோட்டா அப்படிங்கிற இடத்துல ஜேகே சிந்தட்டிக்ஸுங்கிற ஒரு டயர் கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் திரும்பி நம்ம ஊருக்கு வந்தாச்சு. வந்துட்டு காரைக்குடி பக்கத்தில் ஒரு குளோரேட் ஃபேக்ட்ரி, அதில் சீனியர் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் கடைசியாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகிருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய குடும்பத்தினர் தவிர எனக்கு உலகமே இல்லை, வெளிவட்ட பழக்கங்களும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் நாலு பேர் தான். இந்த நாலு பேரில் என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் ஆகிட்டோம். என்னோடய வட்டத்தில் மூணு பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சி அவங்களும் சென்னைக்கு போயாச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான். ஸோ இந்த ரெண்டு பேர் மட்டும் என்னுடைய வட்டத்தில் என் மனைவியை டிபெண்ட் பண்ணி நாங்கள் அப்படியே இருக்கும் பொழுது என் பொண்ணோட குழந்தைய, அதாவது என்னுடைய பேர குழந்தைய வளர்க்குறதுக்காக என் மனைவியும் சென்னைக்கு போயிட்டாங்க, மகளோட போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் தனியாக வீட்டில் இருக்கேன். எனக்கோ வெளியில் யாரையுமே தெரியாது. ஸோ ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். ஸோ இந்த டிப்ரெஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூடியூப்பில் ஒரு சேனல் ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி பத்துலேயே ஆரம்பித்து வச்சுருந்தேன். ஆனால் எந்த வீடியோவும் நான் போடலை. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து முதல் வீடியோவே நான் போடுறேன். ஸோ என்னுடைய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் பிஸியாக என்னைய பிஸியாக்கிக்கிட்டால் பல சிந்தனைகள்லாம் வராது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் youtube சேனலே ஆரம்பித்தேன்.
சரி, எனக்கு தெரிஞ்சது குக்கிங் தான். ஏன்னா நான் இந்தியாவில் பல ஸ்டேட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள சம உணவு முறைகள், உணவு பழக்கங்கள், சமையல், சாப்பாடு எல்லாம் எனக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும். ஸோ நம்ம சவுத் இந்தியனுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபியூசனாக நார்த் இந்தியன் ஃபுட்டையும் சவுத் இந்தியன் ஃபுட்டையும் கலந்து நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஜஸ்ட் சும்மா விளையாட்டாக என்னுடைய டிப்ரெஷனை குறைச்சிக்கிறதுக்காக நான் டெய்லி சமைக்கிறத வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்க, மூணே மூணு வீடியோ தான். ஃபஸ்ட்டு மூணு வீடியோ, அதாவது நாற்பது நாளைக்கு முன்னாடி தான் நான் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். ரெண்டாவது வீடியோ அடுத்த திங்கட்கிழமை, மூணாவது வீடியோ அதுக்கு அடுத்த திங்கட்கிழமை, தொடர்ந்து மூணு திங்கட்கிழமை ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து இந்த நாற்பது நாளில் நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதைத்தான் நான் முதலே சொன்னேன், என்னுடைய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு ஆரம்பித்த youtube இன்னைக்கு எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு உறவினர்களை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, என்னுடைய அந்த ரெண்டாவது வீடியோ என்ன அப்படின்னா உப்புமா பற்றியது. உப்புமாவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு புது விதமாக பண்ணியிருந்தேன். அது கிட்டத்தட்ட வந்து எழுபதாயிரம் பேர் வியூ பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆரம்பித்து ஒரு நாற்பது நாளில் ஒரு வீடியோவுக்கு எழுபதாயிரம் வியூஸ் வந்திருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது, அதுக்கு அடுத்து உப்புமாவுக்கு அடுத்தது வந்து ஒரு சாம்பார் பற்றி, புது விதமாக ஒரு சாம்பார் பற்றி போட்டிருந்தேன். அதெல்லாம் யாரும் பார்க்கல அப்படின்னா மொத்தமே நான் ஏழு வீடியோ தான் போட்டிருக்கேன். அதனால் என்னோடய சேனல் போய் ஏழு வீடியோவையும் பாருங்கள். ஏழு வீடியோவும் ஏழு விதமாக இருக்கும். ஒன்று உப்புமாவை பற்றி இருக்குது, ஒன்று ஒரு ஸ்வீட் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அக்கார வடிசல்னு ஒன்று கோயில்களில் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட பொங்கல் மாதிரி இருக்கும். பொங்கல்னு சொல்ல முடியாது, பால் கோவான்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரி இருக்கும். அந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உப்புமா ஆப்வியஸ்லி ஒரு எழுபதாயிரம் வியூஸ்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு, அதையும் பாருங்கள் பார்க்காதவங்க. சாம்பார் ரெசிபி பாருங்கள். அதுக்கடுத்து மெய்ஸை வச்சு, அதாவது கேழ்வரகு வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஒரு போண்டா, அதாவது ஹெர்பல ஹெர்பல் லீவ்ஸ், மூலிகை தாவரங்களை வச்சு ஒரு போண்டா வித்தியாசமாக பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். பஜ்ஜி ஒரு மூணு டேஸ்ட்டில், அதாவது பஜ்ஜி மிளகாயை மட்டும் வச்சு மூணு விதமான டேஸ்ட்டில் பஜ்ஜி செஞ்சுருக்கோம். அதையும் பாருங்கள், உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு தேவையான ஒரு கிரேவி ஒன்று புது விதமாக பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நேற்று முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு வித்தியாசமாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதையும் பாருங்கள். ஸோ இப்போ ஏழே ஏழு வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எழுபதாயிரத்துக்கு மேலே வியூஸ் போயிட்டுருக்கு ஒவ்வொரு வீடியோவும். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனான்னா கொஞ்சம் யோசிக்கிறேன். என்ன அப்படின்னா, என்னை விட பெரிய பெரிய சேனல்ஸ் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஏன் டென் தௌசண்ட்க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிறவங்களே வீடியோ குவாலிட்டி அவ்வளோ பக்காவாக இருக்கும், ஆடியோ குவாலிட்டி கிளியராக இருக்கும். இப்படி எதுவுமே இந்த என்னோட சேனலில் இல்லை. ஏதோ என் என்கிட்ட இருக்கிற செல்லை வச்சு ஹானர் டென் லைட்டுங்கிற செல் தான் வச்சுருக்கேன். அந்த செல்லை யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். நானே வீடியோ எடுக்கிறேன், நானே சமைக்கிறேன், நானே வாய்ஸ் ஓவர் சில இடத்துல கொடுத்துருக்கேன். எல்லாமே நானே தான் பண்ணுறேன், இந்த செல்லில் தான் பண்ணுறேன். ஸோ இந்த செல்லில் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ குவாலிட்டியோ ஆடியோ குவாலிட்டியோ நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருந்திருக்காது. இருந்தாலும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னன்னு கேட்குறீங்களா? கேரளாவில் மங்களம் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை வருது, வார இதழ். நான் சொல்கிறது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டீஸ் அந்த மாதிரி, எயிட்டி சிக்ஸ் நைன்டிஸ் அந்த மாதிரி நேரத்தில், அந்த இப்போ வருதான்னு தெரியல, அப்போ வந்துட்டு இருந்தது. அதை நான் ரெகுலராக வாங்கி படிப்பேன். மலையாளம் வந்து கொஞ்சம் எழுத்துக்குட்டி படிப்பேன், பேசுனா புரிஞ்சுக்குவேன், அறகுறையாக தெரிஞ்சுக்கிருவேன். சந்த ஒரு சின்னது கமலா திருச்சிங்கிறவங்க, நாங்கள் இருக்கோம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்களை நம்பித்தான் வந்து உங்களை மாதிரி உள்ளவங்க எத்தனையோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த சப்போர்ட் தான் வந்து எனக்கு பயங்கர உற்சாகமாக இருக்குது. ஏன்னா நான் தான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, என்னோடய வீடியோ குவாலிட்டியோ ஆடியோ குவாலிட்டியோ அந்த அளவுக்கு இல்லை. அதெல்லாம் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய வந்து வீடியோஸ் நான் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் போட்டு நான் கற்றுக்கணும். ஒரு வீடியோ எடுக்கிறது எப்படி, ஆடியோ எப்படி இது பண்ணுறது, இன்னும் ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் சொல்கிறாங்க, கைன் மாஸ்டருங்கிறாங்க. அது இப்போ கைன் மாஸ்டர்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் வந்து நான் பண்ணி எல்லாம் உங்கள் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல வந்த விஷயம் வந்து நான் மறந்துட்டேன் பாருங்கள். இந்த மங்களம்ங்கிற பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா தினத்தந்தி பேப்பர் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி ரஃப்பான ஒரு பேப்பர், அந்த மாதிரி பேப்பரில் தான் பிரிண்ட் இருக்கும். அட்டைப்படமும் அப்படி தான் இருக்கும். உள்ள கண்டென்ட் வந்து பக்காவாக இருக்கும். அது ஏ பயங்கரமாக விற்பனை ஆகும். அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள், குமுதம், ஆனந்த விகடன், குங்குமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டைப்படம் வந்து நல்லா பல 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 பலன்னு நல்லா வார்னிஷ் போட்ட மாதிரி அட்டகாசமாக இருக்கும். உள்ள உள்ள பேப்பர்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டென்ட்டும் நல்லா இருக்கும். நான் அதை நான் குறை சொல்லலை. நான் பத்திரிகையை வந்து நான் எந்த பத்திரிகையும் நான் குறை சொல்லலை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மென்டாலிட்டி அட்டைப்படத்தை பார்த்துட்டு அந்த பிடிச்சிருந்ததுன்னா அதை வாங்கி படிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் கேரளாவில் அப்படி இல்லை. அட்டைப்படம் எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. உள்ள உள்ள கண்டென்ட் எப்படி இருக்குது, அந்த கண்டென்ட் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த ட்ரெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் இப்போ youtube வந்ததுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னோட சேனலில் நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த வீடியோ குவாலிட்டியோ ஆடியோ குவாலிட்டியோலாம் ஒன்றுங்க பெருசாக கிடையாது இல்லையா? ஆனால் கண்டென்ட் வந்து நான் புதுசாக பண்ணிகிட்டு இருக்கேங்கிறதுல எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் கிட்டத்தட்ட இந்த சேனலில் முதல் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் அப்ராக்சிமேட்டாக எல்லா சேனலையும் cooking சேனலையும் பார்ப்பேன். மெயினாக ஒரு டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கீழே இருக்கிறவங்களோட குக்கிங், ஏன்னா நம்ம வந்து அவங்களோட தான் நம்ம வளரணும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம வளரணும். பெரிய சேனல் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிறவங்க வந்து அவங்களோட ரேஞ்சே வேற. நம்ம அங்கெல்லாம் நான் இப்போதைக்கு போகல. ஒரு five thousand subscribers, four thousand subscribers, thousand subscribers, five hundred subscribers இப்படி இருக்கிறவங்களுடைய cooking சேனல்ஸை வந்து நான் விரும்பி பார்ப்பேன். பார்த்துட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி மாறுபட்டு கொடுக்கலாம் அப்படிங்கும்போது நான் யோசிக்கும் பொழுது தான் ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் நிறைய பேர் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. சாம்பார் எப்படி வைக்கிறது, புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது, பொரியல் எப்படி வைக்கிறது, கூட்டு எப்படி வைக்கிறது, அதை எப்படி வைக்கிறது, இது எப்படி வைக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சிலர் நார்த் இந்தியன் ஃபுட்டாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டையோ அல்லது நார்த் இந்தியன் ரெசிபியையோ ஏதோ ஒரு ரெசிபியையோ நம்ம போட போகிறோம் அப்படின்னா அதுவும் அந்த அந்த சேனல் மாதிரி தானே இருக்கும். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம சவுத் இந்தியனுக்கு எஸ்பெஷலி தமிழ் பீப்புளுக்கு பிடிச்ச மாதிரி நார்த் இந்தியன் ஸ்டைல் ஃபுட்டையோ இல்லை ஃபாரினில் வேறு கண்ட்ரீஸினுடைய ஃபுட்டையோ ஃபியூஸ் பண்ணி ஒரு ஃபியூஷனாக புதுவிதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கும்போதே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த ஏழு வீடியோவும் பாருங்கள். ஏழு வீடியோ, முதல் வீடியோ தான் அக்கார வடிசல் ட்ரெடிஷ்னலாக உள்ளது நான் போட்டிருப்பேன். ஏன்னா முத முத ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்ல, அதனால நான் வந்து முத முத ஸ்வீட்டோட ஆரம்பித்தேன். அக்கார வடிசல் ஒன்று தான் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும். மீதி உள்ள ஆறு வீடியோவும் வேற எதையோ ஒன்று வந்து ஃபியூஸ் பண்ணி புது விதமாக தான் சொல்லியிருப்பேன். பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இன்னொரு விஷயம், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கமெண்ட், ஒரு சேனல் வளரணும் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப முக்கியம் எனக்கு. இப்போது நான் ஒரு மூணு, அதாவது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. நெகட்டிவாக எதுக்கு நம்ம சேனல் வளர்றது தானே நீங்கள் சொல்கிறீங்க, ஏதோ ஒரு குறை சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு நம்ம வளரணும், இந்த மாதிரி குறைகளை எல்லாம் சரி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தானே நீங்கள் சொல்கிறீங்க. நான் எதையுமே அது பாசிட்டிவ் கமெண்ட்டோ நெகட்டிவ் கமெண்ட்டோ எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் நான் நிச்சயமாக எனக்கு பாசிட்டிவாக தான் நான் எடுத்துக்குவேன். அது மட்டும் இல்லை, பத்தாயிரம் கமெண்ட்டு நீங்கள் பண்ணியிருந்தாலும் பத்தாயிரம் கமெண்ட்டுக்கும் நான் ப்ராப்பராக பதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் பாருங்கள், எல்லா கமெண்ட்டையும் எடுத்து படித்து பாருங்கள். இப்போது ஒரு மூணு நாலு கமெண்ட் மட்டும் நான் படிக்கிறேன். அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த பதில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வியூவர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ முதல் கமெண்ட் படிப்போமா? Magdalene Frida three two six four அப்படிங்கிற ஐடியிலிருந்து சொல்லியிருக்காங்க. Super nice tips, today I will try, thank you so much sir, God bless you. இது சாம்பார் பற்றி நான் போட்டிருந்த வீடியோவுக்கு அவங்க அப்ரிஷியேட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க மேக்டலின் ஃப்ரீடா அவங்களே, ரொம்ப thanks. உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு comment, Indu Sri seven two nine four அப்படிங்கிற ஐடியிலிருந்து பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் புதிதல்ல, எங்கள் வீட்டில் நாலு துறை தலைமுறையாக இப்படித்தான் பண்ணுகிறோம் அப்படின்னு சாம்பார் பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்றேன். என்ன பதில் அப்படின்னா, நான் சொல்லலை, கமெண்ட்லேயே இன்னொரு நண்பர் சொல்லியிருக்காரு. அந்த கமெண்ட்டையும் நான் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி நான் பதில் சொல்றேன். Khader Sharif five four three nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து சொல்லியிருக்காங்க. First time we see a sambar recipe with pattai, funny. Potato is not suitable for sambar. Vendhiyam is not to be added in tempering. Indusri madam கேட்டுக்கிட்டீங்களா? முத முத சார் வந்து பட்டை சாம்பாரில் போடுறத வந்து முத முத கேள்விப்படுறாங்க. அவங்க மட்டும் சார் மட்டும் இல்லை, காதர் ஷெரீப் சார் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது புது விஷயம். நீங்க பண்றீங்க அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப thanks.
ஸோ இது சரியான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. காதர் ஷெரீப் சார், ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுடைய கமெண்ட்டுக்கும் உங்களுடைய அப்ரிசியேஷனுக்கும். உங்களை மாதிரியே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சார், வெந்தயம் வந்து சாம்பாரில் போடுறது டெம்பரிங் பண்ணுறதுக்கு, அதாவது தாளிக்கிறதுக்கு வெந்தயம் போட மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. வெந்தயம் போட்டால் சாம்பார் சீக்கிரம் கெட்டு போகாது, அதுக்காக கொஞ்சமாக போடுவாங்க. என்ன மாதிரி உள்ளவங்க கொஞ்சமாக போடுவாங்க. நீங்களும் போட்டு பாருங்க, சாம்பார் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்காகத்தான் வெந்தயம் போடுறது. பட்டை வந்து ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு சின்ன ரெண்டு துண்டு போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர், அந்த லேசான காரத்துடன் கூடிய இனிப்பு சுவை, இதெல்லாம் கலக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு சாம்பாராக இருக்கும். அப்புறம் உப்புமாவுக்கு வந்து ஒரு சார் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, சாச்சா சி டு பி அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, வணக்கம், இந்த ரெசிபியை பார்க்கும்போது என் சிறு வயதில் நாங்கள் விளையாடும் ஒரு விடுகதை ஞாபகத்திற்கு வந்தது. என்ன விடுகதை என்று கேட்கிறீர்களா? இதோ, sun who temple salt flour needle gone. Sir சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? புரிந்தவர்கள் சிறிது புன்னகைக்கவும், புரியாதவர்கள் கமெண்டில் கேட்கவும். அடடா உப்புமா சூப்பர், நன்றி. இந்த sun who temple salt flour needle gone அப்படின்னா, சன் சூரியன், ஹூ யார், சூரியனார், டெம்பிள் கோவில், சூரியனார் கோவில் உப்புமா சால்ட் ஃப்ளோர், சூரியனார் கோவில் உப்புமா நீடில் கான் ஊசி போயிருச்சு. அதாவது என்னுடைய இந்த உப்புமா ரெசிபி வந்து அவருக்கு பிடிக்கலைன்னு நினைக்கிறேன். அதுக்காக அப்படி சும்மா விளையாட்டா ஜாலியாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, முதல்ல இன்னொரு சாரோட கமெண்ட்டை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் சொல்றேன். Venkatesan R triple eight seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சார் பண்ணியிருக்காங்க. இன்று காலை செய்தேன், அருமையான சுவை. நான் முந்திரிக்கு பதில் வேர்க்கடலை சேர்த்து செய்தேன். சைடிஷ் இல்லாமல் வெறும் வாயில்தான் சாப்பிட்டேன். அளவுகள் சரியாக சொல்லி விளக்கியுள்ளீர், அப்படியே செய்தேன், சரியாக வந்தது. சாச்சா சி டு பி அவர்களே, உங்களுக்கு பிடிக்கல. ஆனா இன்னொரு விஷயம், நான் அந்த சாச்சா சி டு பிக்கு கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சார் மாதிரி நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு இம்மீடியட்டாக கமெண்ட் எழுதிடுறீங்க. செஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு cooking channel ஒரு ரெசிபி பார்க்குறீங்க, அதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே உங்களுக்குள்ள ஒரு அபிப்பிராயம் உருவாயிருது. உருவான அபிப்பிராயத்தை கமெண்ட்டாக போடுறீங்க, அப்படித்தானே? செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிக்கல, இல்லை வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வீட்டில் உட்காந்து நான் செஞ்சு சில நேரம் வந்து ரெண்டு மூணு தரம் ரெண்டு மூணு நாள் கூட செஞ்சுருக்கேன். ஒரு உப்புமா ரெசிபி, இந்த உப்புமா ரெசிபிக்கே வந்து நான் ஒரு நாலஞ்சு தரம் வந்து வேறு வேறு மாதிரிலாம் செஞ்சு பார்த்துருக்கேன். செஞ்சு பார்த்து எனக்கு எது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கோ அந்த வீடியோவை மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ரெசிபியும். அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அதில் வித்தியாசமான அபிப்பிராயங்கள் எதுவும் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் youtubeல கற்றுக்கிட்டது என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உப்புமா ரெசிபியே வந்து எழுபதாயிரம் பேருக்கு மேலே வந்து வியூ பண்ணியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் சப்ஸ்கிரைப் ஆனது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட, சற்று ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ எழுபதாயிரம் பேர் பார்த்தா ஒரு வீடியோவுக்கு நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அப்போ அந்த மீதி உள்ளவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க என்னன்னா, எழுபதாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீடியோ பார்க்க வர்றதே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வருவாங்க. அந்த என்டர்டெயின்மெண்ட் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அல்லது cooking channel பார்க்குறவங்க வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி வியூ பண்ணியிருப்பாங்க. பொதுவாக வந்து நான் வந்து இந்த வியூ பண்ணுறவங்கள வந்து ஒரு மூணு நாலு கேட்டகரியாக பிரித்து வச்சுருக்கேன். வீடியோ பார்ப்பாங்க, வியூ பண்ணுவாங்க, அடுத்த அடுத்த வீடியோ பார்ப்பாங்க, வியூ பண்ணுவாங்க, அடுத்த வீடியோ பார்ப்பாங்க, வியூ பண்ணுவாங்க. அவங்க கமெண்ட் எதுவுமே வராது, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. Just viewers. அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஏதோ ஒன்று உப்புமா செய்கிறது எப்படி அப்படின்னா, அந்த உப்புமா செய்கிறது எப்படின்னு பல்லாயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்கும். அதில் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோவை பார்ப்பாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்ப்பாங்க. அவ்வளோதான். கமெண்ட்டோ இல்லை சப்ஸ்கிரிப்ஷனோ ஷேரிங்கோ எதுவுமே இருக்காது. ஒரு சிலர் இன்னொரு குரூப்பு இன்னொரு குரூப் என்னன்னா, வீடியோ பார்ப்பாங்க, பார்த்த உடனே கமெண்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இலக்கணம் ஒன்று இருக்கும். பொதுவாக உப்புமா அப்படின்னா இப்படித்தான், இன்னென்ன இன்கிரீடியன்ட் தான் போடணும், இவ்வளோ நேரம் சமைக்கணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கணம் அவங்க மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ உப்புமா வேற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணியிருந்தோம், உப்புமான்னு நான் சொல்லலை, எந்த ஒரு குக்கிங் ரெசிபியாக இருந்தாலும் சரி மாற்றிருக்கோம் அப்படின்னா அவங்களால ஏற்றுக்கவே முடியாது, நம்ம ஏற்றுக்க வைக்கவே முடியாது. அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க, இந்த ரெசிபி நம்ம நினச்ச மாதிரி இல்லை. ஸோ கமெண்ட்ல போட்டுருவாங்க, நல்லா இல்லை, நல்லா இருக்காது, இந்த உப்புமா நீங்கள் இது வந்து இப்படி செஞ்சுருக்கீங்க, இது நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காதுன்னு. ஆனால் அவங்க செஞ்சே பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு வீடியோ பார்ப்பாங்க, பிடிச்சிருக்கும், வீட்டில் செஞ்சு பார்ப்பாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கும்.
கமெண்ட் பண்ண மாட்டாங்க, ஷேர் பண்ண மாட்டாங்க, இல்லை கமெண்ட் பண்ணுவாங்க, அந்த இது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இன்னும் நாலு வீடியோ பார்ப்போம், எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு இந்த சேனல், நல்லா போனால் அதுக்கப்புறமா நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் அப்படின்னு இருப்பாங்க. இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு வீடியோ பார்ப்பாங்க, பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கமெண்ட்டும் பண்ணுவாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் வந்து இந்த நாலாயிரத்தி ஐநூறு பேரும். ஸோ என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்குறது மட்டும் இல்லை, கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், இல்லைங்களா? அப்போ தானே ஒரு சேனல் வளர முடியும். திரும்பவும் நான் சொல்கிறேன், என்னோடய வீடியோவில் ஆடியோ குவாலிட்டியோ வீடியோ குவாலிட்டியோ நீங்கள் எதிர்பார்த்த தரத்துக்கு இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்கங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ போட்டு நான் கொஞ்சம் கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறேன். அதனால் கண்டென்ட்டை மட்டும் பாருங்கள். கண்டென்ட்டை பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் அந்த எழுபதாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க இல்லையா, இன்னும் கூட போய்கிட்டே இருக்குது, இன்னும் நிறைய பேர் வியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வியூவர்ஸ் எத்தனை பேர் வியூ பண்ணாலும் சரி, தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒரு திட்டியாவது வந்து ஒரு <laughs> கமெண்ட்டை போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திட்டியாவது கமெண்ட்டை போட்டுருங்க. அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்க்கறது. அப்போ தான் வந்து என்னோட சேனலும் வளரும், எனக்கும் இந்த தனிமை வந்து குறையும். உங்களை மாதிரி ஆட்களோட சப்போர்ட்னால எனக்கு தனிமையும் குறையும். ரொம்ப சந்தோஷமாக நானும் சந்தோஷமாக இருப்பேன். உங்களையும் என்னுடைய வீடியோவால் சந்தோஷமாக வச்சுக்கிருவேன். அடுத்தது என்னுடைய ஆடியன்ஸை பற்றி, என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடியன்ஸில், அதாவது வியூ பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாரையும் சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து women's, ladies, forty five percentage வந்து ஜென்ட்ஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏஜ் குரூப் போட்டிருக்காங்க. நம்ம அனலிட்டிக்ஸ்லேயே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, youtube அனலிட்டிக்ஸ்லேயே வருது. ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, எழுபது வயசு அதுக்கு மேலே, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, இன்னும் சொல்லப்போனால் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பேர் இருக்காங்க. அதில் பெண்கள் அதிகம்.
ஸோ இவங்க கிட்ட வந்து நான் வந்து ஒரு புது ரெசிபியை கொடுத்து பாராட்டு வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படின்னு கேட்குறீங்களா? அவங்கெல்லாம் வந்து என்ன விட வந்து சமையலில் வந்து பயங்கர கிங்காக இருப்பாங்க. எத்தனை வருஷம் சமைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத ரெசிபியா? இல்லை எதை எதை ஆட் பண்ணால் எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அப்போது அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் நான் சொல்லும் பொழுது அவங்கள ஏற்றுக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இந்த என்னுடைய வீடியோக்களை வந்து பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு, அது நல்லா இருக்குனாலும் சரிங்க, நல்லா இல்லைனாலும் சரிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். ஜெய்.